புலம்பெயர்ந்த மண்ணில் தமிழுக்காக பாடுபடக்கூடிய தமிழ் சங்கங்களுக்கு விருதுகள் மற்றும் அங்கீகாரம் அளிக்கிறோம். கல்வி, அறிவியல், தொழில்நுட்பம், வணிகம் ஆகிய துறைகளில் சாதனை படைக்கிற அயலக தமிழர்களை தேர்ந்தெடுத்து கணியன் பூங்குன்றனார் விருது வழங்கிட்டு இருக்கிறோம். அயலக தமிழர்களில் பன்முகைத்தன்மையோடு விளங்கக்கூடிய தமிழரை தேர்ந்தெடுத்து தமிழ் மாமணி விருதும் பட்டயமும் வழங்கிட்டு இருக்கோம். அயல்நாட்டு தமிழர்கள் மற்றும் தமிழ் சங்கங்களுக்கு தமிழ்நாட்டுக்கும் இடையே உறவு பாலமாக செயலாற்றக்கூடிய அயலக தமிழ் இளைஞர் ஒருவருக்கு சிறந்த பண்பாட்டு தூதுவர் விருதையும் வழங்கிட்டு இருக்கிறோம். உங்களை பாராட்டணும்னு மட்டும் இல்லை, உங்களோட இருக்கக்கூடிய உறவு தொடரணும்னு தான் இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வாழ்வதும் வளர்வதும் தமிழும் தமிழனுமாய் இருக்கணும்னு செயல்படக்கூடிய அரசு நம்ம அரசு. தமிழர்கள் எங்க எந்த நாட்டில் இருந்தாலும் அவங்க நல்லபடியாக வாழணும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அந்த எண்ணத்தோடு தான் இலங்கை தமிழ் பிரதிநிதிகளுடைய கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு அண்மையிலே நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கேன். நீ காலையில் கூட அவையெல்லாம் செய்திகளாக வந்திருக்கு, பத்திரிகையில் படிச்சிருப்பீங்க. இலங்கையில் அறிமுகமாக போகிற புதிய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கே வாழ்கிற நம்ம தமிழ் சொந்தங்களின் உரிமைகள் எந்த விதத்திலும் பாதிப்படையக்கூடாது. நீண்ட காலமாக அவங்க போராடி வரக்கூடிய அதிகார பரவலாக்கம் தமிழர் வாழக்கூடிய மாகாணங்களுக்கும் கிடைக்கும், கிடைக்க வேண்டும். நம்முடைய இந்த கோரிக்கையை இலங்கை அரசுகிட்ட இந்திய அரசு வலியுறுத்தி உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த ஐந்து நபர்கள் கனவுகள் பற்றி இங்கே சொன்னாங்க, அஞ்சு பேர் சொன்னாங்க கனவுகளை பற்றி. மாபெரும் கனவுகளை கொண்டது நம்முடைய தமிழினம். அந்த கனவுகளை எல்லாம் அடைய அடைய வேண்டும் என்றுதான் நம்ம திராவிட மாடல் அரசுல நாடு போற்றும் பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வரலாறு காணாத வளர்ச்சியை அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நான் நிச்சயம் சொல்றேன், இந்த வளர்ச்சி என்பது நாம் அடுத்த நிகழ்ச்சிக்கு நிகழ்த்த போற பாய்ச்சலுக்கான அடித்தளம். அதுக்காகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தோட கனவுகளையும் கேட்கணும்னு உங்க கனவை சொல்லுங்க திட்டத்தை அண்மையிலே நான் தொடங்கி வச்சேன். தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய கனவுகளால் உருவாக்கணும்னு இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டை மனசுல வச்சு உருவாக்கி இருக்கோம். இன்னும் சொல்றேன், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் மட்டும் இல்ல, புலம்பெயர்ந்து வாழுகிற தமிழர்கள் நீங்களும் உங்க கனவுகளை சொல்லணும்னு தான் இன்னைக்கு உங்ககிட்டயும் கனவுகளை கேட்டிருக்கிறோம். தமிழர்கள் கனவு கண்டா அதை நிச்சயம் அடைஞ்சே தீருவோம்.
கனவுகளை சுமந்து வந்து தாய் நிலத்தில் கனவுகளை சொல்லி இருக்கக்கூடிய உங்களை நான் கேட்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் எங்க இருந்தாலும் உங்க அடையாளத்தையும் வேர்களையும் மறக்காதீங்க. உங்க உறவுகளை மறக்காதீங்க. எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய உலக பொதுமுறையை தந்த வான்புகழ் வள்ளுவர் பிறந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க நாம. ஊரை தாண்டிய ஊரும் உலகம் எப்படி இருக்குமென்னு தெரியாத காலத்துல யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு எல்லாரையும் சொந்தங்களாக்குறது இலக்கியம் படைச்ச கணியன் பூங்குன்ற மண் இது. தமிழ் என்கிற உலக மொழிக்கு சொந்தக்காரங்க நாம். தமிழ்தான் நம்மை ஒற்றுமைப்படுத்தும். சாதி வேற்றுமைகளையும் மத வேறுபாடுகளையும் வீழ்த்தி அனைவரையும் ஒன்றாக்கும் வல்லமை தமிழ் மொழிக்கு மட்டும்தான் உண்டு. வாழும் நாடுகளால் நம்ம பிரிஞ்சிருந்தாலும் மொழி நம்மளை இணைச்சிடுது. வீழ்வது நாம இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்னு திராவிட இயக்க தமிழ் மண்ணில் விதைச்சது. அதனால்தான் இந்திய மாநிலங்களிலே தனித்தன்மை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு வளர முடிஞ்சது. மொழிக்காக போராடின இயக்கம் மட்டும் இல்லை, மொழியுரிமைக்காக தங்கள் உயிரையே தந்த தியாக மரபுகளை கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதே வேளை மொழிப்பற்று இனப்பற்றும் தான் நமக்கு உண்டு. அது மொழிவெறியா இனவெறியா நாம் எப்பவும் மாற மாட்டோம். நமக்குள்ள எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீங்க. ஒரு தாய் மக்களாக வாழணும். உங்களுடைய கல்வியும் அறிவும் தான் உங்களை காக்கும். அறிவும் உழைப்பும் தான் உங்களை தூரத்துக்கு இவ்வளவு உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இதை மட்டுமே நம்பி உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடருங்க. நம்ம இலக்கியத்தை வச்சு தமிழர்களின் பழம்பெருமையை நான் பேசினப்போ கற்பனைவாதிகள்னு சிலர் கிண்டல் பண்ணாங்க. இன்னும் சிலர் இனவாதிகள்னு நம்மளை பழிச்சாங்க. இலக்கியத்தில் இருப்பதெல்லாம் வரலாறாகாதுன்னு சொன்னாங்க. ஆனால் தமிழ், தமிழ் நிலம், தமிழ்நாடு குறித்து நம்ம இதுவரை சொல்லி வந்ததெல்லாம் புனைகளோ அரசியலுக்காக சொன்னதோ இல்லைன்னு இப்போ நிரூபிச்சிட்டோமா இல்லையா? வரலாற்று ஆதாரங்களை தேடி எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்தி உலக அறிஞர்களையே ஏற்றுக்கு வச்சோமா இல்லையா? நம்ம திராவிட மாடல் அரசு இந்த வரலாற்று கடமையை செஞ்சு காட்டி இருக்கிறதா இல்லையா? கீழடி கண்டுபிடிப்புகள் மூலமா நாலாயிரம் ஆண்டு பழமையான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் இன்னைக்கு உறுதியாகிருக்கு. கீழடியில நெல்மணிகள் பயிரிடப்பட்டதற்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. அந்த காலத்திலே கல்வி பெற்றவர்களாக தமிழர்கள் இருந்திருக்கிறோம். சிவகலை வாழ்விட பகுதியில் சேகரிக்கப்பட்ட மண் மாதிரிகளை ஆய்வு செஞ்சதுல அங்க நீர் செல்லும் செங்கல் வடிகால்ல நன்னீர் சென்றிருக்கு.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடுதுறை கிடைச்ச பொருளின் மூலமா தமிழ்நாட்டில் இரும்பின் பயன்பாடு நாலாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்திருக்குன்னு கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு. நம்ம கண்டுபிடிப்புகள்லாம் அழகாக காட்சிப்படுத்தி கீழடி அருங்காட்சியகம் மற்றும் பொருணை அருங்காட்சியகத்தில் நான் தான் அண்மையில் திறந்து வச்சேன். நீங்கள் எல்லாரும் அங்கே போய் கட்டாயம் பார்க்கணும், பார்வையிடணும். சிந்துவெளி எழுத்துக்களில் நூறு ஆண்டுகளாக புதஞ்சிருக்கக்கூடிய புதிருக்கு விடை கண்டுபிடிச்சா எட்டரை கோடி ரூபாய் பரிசுன்னு நானே அறிவிச்சிருக்கிறேன். தமிழ்நாடு அரசோட தொல்லியல் துறை சார்பில் சிந்துவெளி பண்பாடு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு பன்னாட்டு கருத்தரங்கத்தை நடத்தியிருக்கிறோம். சிந்துவெளி நாகரிகத்தை உலகுக்கு அறிவித்த சர்ஜான் மார்ஷல் அவர்களுக்கு சிலை அமைச்சிருக்கிறோம். ஆண்டுக்கு அஞ்சு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு நாட்டிலேயே அதிக அளவு தொல்லியல் அகழ்வில் நடைபெற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ் பண்பாட்டின் தொன்மையை உலகறிய செய்ய உழைக்கிற அறிஞர்களுக்கு ஆண்டுதோறும் விருதுகள் வழங்கப்படும் அறிவிச்சிருக்கிறோம். இதனால தான் இது ஒரு கட்சியின் அரசல்ல, இனத்தின் அரசுன்னு நான் தலை நிமிர்ந்து சொல்றேன். ரெண்டு நாட்களுக்கு முன்னால கூட குரல் வார விழா நிகழ்ச்சிகள் தமிழ்நாடு முழுக்க நடைபெற இருக்குன்னு நான் அறிவிச்சிருக்கிறேன். வள்ளுவரை கொண்டாடுறதுல நம்மளை அடிச்சிக்க யாரும் இருக்காங்க? மொழி சிதைஞ்சா இனம் சிதையும், இனம் சிதைஞ்சா நம்ம பண்பாடு சிதைஞ்சிடும், பண்பாடு சிதைஞ்சா நம்ம அடையாளம் போயிடும், அடையாளம் போயிட்டா தமிழர்னு சொல்லிக்கிற தகுதியை இழந்துடுவோம். நீங்க எங்க வாழ்ந்தாலும் ஒற்றுமையா வாழுங்க, அந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடுங்க. அதே வேளையை தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வாங்க, அங்க உள்ளவர்களுக்கு தமிழ்நாட்டின் பெருமைகளை எடுத்து சொல்லுங்க. உங்க சகோதரனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கான்னு மறந்துடாதீங்க. நமக்காக தமிழ்நாட்டில் ஒரு சகோதரன் இருக்கான், தமிழ்நாட்டில் இருக்கான் இருக்கான்னு நம்பிக்கையோடு வாழுங்க. அனைவருக்கும் பொங்கல் மற்றும் தமிழகத்தினால் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.